தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை நமது செய்தியாளர் டார்வினிடம் கேட்கலாம். டார்வின், தூத்துக்குடி ஸ்டெர்லைட் ஆலையை திறக்க உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை பதிவு செய்யலாம்.
அதாவது ஸ்டெர்லைட் ஆலைக்கு எதிராக மக்கள் வந்துட்டு பல்வேறு போராட்டங்களை நடத்தியதை அடுத்து தமிழக அரசானது ஒரு அரசாணை பிறப்பித்து ஸ்டெர்லைட் ஆலையை வந்து மூடுவதற்கான ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இதனை அடுத்து அந்த ஆலையானது மூடப்பட்டது. மேலும் வந்துட்டு இந்த ஆலையை திறக்க வேண்டும் என கோரி வேதாந்தா நிறுவனம் தரப்பில் தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் ஒரு மனுவானது தாக்கல் செய்யப்பட்டது. அந்த மனுவை விசாரித்த தேசிய பசுமை தீர்ப்பாயமானது ஒரு நீதிபதி கொண்ட, அதாவது ஓய்வு பெற்ற உயர்நீதிமன்ற நீதிபதி தலைமையிலான ஒரு குழுவை அமைத்து ஸ்டெர்லைட் ஆலை ஆய்வு செய்து அறிக்கையை சமர்ப்பிக்கும்படி ஒரு உத்தரவை பிறப்பித்தது. இதனையடுத்து ஓய்வு பெற்ற நீதிபதியான தருண் அகர்வால் தலைமையிலான குழுவானது ஸ்டெர்லைட் ஆலை பகுதிகளை ஆய்வு செய்து ஒரு அறிக்கையை தாக்கல் செய்தது. அதில் பல்வேறு பரிந்துரைகளை அவர்கள் வழங்கியிருந்தார்கள். குறிப்பாக நிலத்தடி நீரை தொடர்ச்சியாக கண்காணிக்க வேண்டும், காற்று மாசு ஏற்படுகிறதா என்பதை கண்காணிக்க வேண்டும், மேலும் ஆலையில் இருக்கக்கூடிய அந்த கழிவுப் பொருட்களை அகற்றுவது தொடர்பாக ஒரு பீரியாடிக்கலி மேனர்ல அதை அகற்ற வேண்டும் என்ற போன்ற பல்வேறு உத்தரவுகளை அவர்கள் வந்து பிறப்பித்திருந்தார்கள். மேலும் ஒரு இணையதளம் திறந்து அதில் ஸ்டெர்லைட் ஆலை பகுதியில் இருக்கக்கூடிய காற்று மாசு, நீரின் அளவு, நீரில் இருக்கக்கூடிய உப்பின் அளவு, அந்த நீருடைய தன்மை எப்படி இருக்கிறது போன்றவற்றை தொடர்ச்சியாக அவர்கள் பதிவேற்றம் செய்ய வேண்டும் என்ற ஒரு உத்தரவையும் ஒரு பரிந்துரையும் செய்திருந்தார்கள். இந்த அறிக்கையின் அடிப்படையில் தேசிய பசுமை தீர்ப்பாயமானது ஸ்டெர்லைட் ஆலையை திறப்பதற்கான அனுமதியை வழங்கி இருந்திருந்தது. இதனிடையே சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் பாத்திமா என்பவர் ஒரு தொடர்ந்த ஒரு மனுவை விசாரித்த அந்த மதுரை உயர்நீதிமன்ற கிளையானது ஸ்டெர்லைட் ஆலையை திறப்பதற்காக ஒரு இடைக்கால தடையை விதித்து ஒரு உத்தரவை பிறப்பித்திருந்தது. இதை எதிர்த்து வேதாந்தா நிறுவனம் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. அதே போல NGT, அதாவது தேசிய பசுமை தீர்ப்பாயத்தில் ஆலையை திறக்கலாம் என்ற அந்த உத்தரவை எதிர்த்து தமிழக அரசும் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்திருந்தது. இந்த இரண்டு மனுக்களும் இன்று நீதிபதி ரோஹிண்டன் பாலி நரிமன் தலைமையிலான அமர்வு முன்பு விசாரணைக்கு வந்தது. அப்போது நீதிபதிகள் தேசிய பசுமை தீர்ப்பாயம் ஸ்டெர்லைட் ஆலையை திறக்கலாம் என்ற உத்தரவுக்கு தடை கோரி வந்த தமிழக அரசு மனுவை ஏற்க மேலும் இது தொடர்பாக ஸ்டெர்லைட் ஆலை நிர்வாகம் பதிலளிக்கும்படி நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருந்தனர். அதே போல மதுரை உயர்நீதிமன்ற கிளை பிறப்பித்த இடைக்கால தடை, அதாவது திறப்பதற்கு இடைக்கால தடையை அந்த உத்தரவை எதிர்த்து வேதாந்தா நிறுவனம் தொடர்ந்த அந்த மனுவை ஏற்றுக்கொண்ட நீதிபதிகள் மதுரை உயர்நீதிமன்ற கிளை தடை விதித்து பிறப்பித்த அந்த உத்தரவை ரத்து செய்திருக்கிறார்கள். மேலும் வந்து இது தொடர்பாக பதிலளிக்கும்படி எதிர்மனுதாரருக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் நீதிபதிகள் இன்னும் ஒன்றை தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். குறிப்பாக என்னவென்றால், இந்த வழக்கில் தற்போது உள்ளது இடைக்கால நிவாரணம் தான். இந்த வழக்குடைய இறுதி தீர்ப்பு விசாரணை முடிந்து இறுதி தீர்ப்பு என்ன வழங்கப்படுகிறதோ அதற்கு அனைத்தும் கட்டுப்படும் என்பதையும் அவர்கள் தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். ஷர்மிளா.
டார்வின், பல கட்ட போராட்டத்துக்கு பிறகுதான் இந்த ஸ்டெர்லைட் ஆலை மூடப்பட்டது. இந்நிலையில உச்சநீதிமன்றம் இந்த வழங்கியுள்ள இந்த அனுமதி, இந்த ஆலையை திறக்க வழங்கியுள்ள இந்த அனுமதி மறுபடியும் போராட்டம் வெடிக்கும் சூழலை ஏற்படுத்துமா?
அதாவது தற்போது உச்சநீதிமன்றம் அவர்களுடைய தீர்ப்பில் தற்போது உள்ளது இடைக்கால நிவாரணமாகத்தான் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார்கள். மேலும் தற்போது தமிழக அரசு முதற்கட்டமாக உடனடியாக தடை விதிக்க வேண்டும் என்று அந்த தேசிய பசுமை தீர்ப்பாயம் உத்தரவை எதிர்த்து வந்த மனுவை ஏற்று விசாரணைக்கு ஏற்றுக் கொண்டிருக்கிறார்கள். ஆனால் உடனடியாக தடை விதிக்க முடியாது என்பதை அவர்கள் தெளிவாக தெரிவித்து எதிர் மனுதாரரான வேதாந்தா நிறுவனத்திற்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார்கள். ஆனால் மதுரை உயர்நீதிமன்ற கிளை பிறப்பித்த அந்த இடைக்கால உத்தரவை பொறுத்த வரைக்கும் தற்போது ரத்து செய்திருக்கிறார்கள். ஆனால் இந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு, அந்த மனுவும் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளது. வழக்கினுடைய இறுதி தீர்ப்புக்கு அனைத்தும் கட்டுப்பட்டது என்பதை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். எனவே தற்போது வழங்கியிருப்பது ஸ்டெர்லைட் ஆலைக்கு ஒரு இடைக்கால நிவாரணமாகத்தான் தெரிகிறது. எனவே இந்த வழக்கினுடைய இறுதி தீர்ப்பு எப்படி வருகிறதோ அதை பொறுத்து தான் அடுத்த கட்ட நடவடிக்கைகள் இருக்கும். குறிப்பாக இது இந்த வழக்கானது ஒருவேளை சாதகமாக, அதாவது தமிழக அரசு இந்த இடைக்கால ஏற்கனவே மதுரை உயர்நீதிமன்ற கிளை குறித்த அந்த உத்தரவை இவர்கள் உச்சநீதிமன்றமாக உறுதிப்படுத்தியதென்றால் ஸ்டெர்லைட் ஆலை வந்துட்டு திறப்பதற்கு இயலாத ஒரு சூழ்நிலை ஏற்படும். தமிழக அரசுடைய மனுவை ஏற்று ஒருவேளை அனுமதி கொடுக்க முடியாது என்றாலும் திறக்க முடியாத சூழ்நிலை ஏற்படும். அதே போல இரண்டுக்குமே வாய்ப்பு இருக்கு. திறப்பதற்கான தமிழக அரசுடைய மனுவை ஏற்றுக்கொள்ளாமல் தள்ளுபடி செய்வதும் வாய்ப்பு இருக்கிறது. அதே போல் மதுரை உயர்நீதிமன்ற கிளையுடைய உத்தரவை எதிர்த்து வேதாந்தா நிறுவனம் தாக்கல் செய்த மனுவை ஏற்று ஆலை திறப்பதற்கு அனுமதி அளிக்கவும் வாய்ப்பு இருக்கிறது. இது வழக்கினுடைய முதல் கட்ட விசாரணை தான் முடிந்திருக்கிறது. அதுவும் இன்றுதான் முதல் முறையாக விசாரணைக்கு வந்திருக்கிறது. எனவே வரும் விசாரணையை பொறுத்தவரைக்கும் தான் அடுத்த கட்ட நகர்வு என்னவாக இருக்க முடியும் என்பதை அனுமானிக்க முடியும். ஷர்மிளா,
டார்வின், உச்சநீதிமன்றத்தின் இந்த உத்தரவை எதிர்த்து பசுமை தீர்ப்பாயம் மேல்முறையீடு செய்ய வாய்ப்பு இருக்கா?
பசுமை தீர்ப்பாயத்துடைய உத்தரவை எதிர்த்துதான் தற்போது தமிழக அரசானது மேல்முறையீடு செய்திருக்கிறது. அந்த கோரிக்கை தான், அதாவது தமிழக அரசு பசுமை தீர்ப்பாயத்துடைய உத்தரவு திறக்கலாம் என்ற உத்தரவை எதிர்த்து தான் தற்போது தாக்கல் செய்திருக்கிறார்கள். அந்த மனுவை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் தற்போது தற்காலிகமாக தடை விதிக்க முடியாது எனவும் நோட்டீஸ் பிறப்பித்திருக்கிறார்கள். இது தொடர்பாக வேதாந்தா நிறுவனம் பதிலளிக்க நோட்டீஸ் அனுப்பி உத்தரவிட்டிருக்கிறார்கள். ஷர்மிளா.